ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபிங்க. சீரகம், மிளகு, பூண்டு வச்சு நம்ம ரசம் தான் வச்சுருப்போம். ஆனால் அதே மிளகு, சீரகம், பூண்டை வச்சு ஒரு அருமையான ஒரு மிளகு கறி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான். இது ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் நம்ம அஞ்சரை பெட்டியில் எப்பயுமே இருக்கும் இல்லையா மிளகு, சீரகம், பூண்டெல்லாம். அதை வச்சு இன்றைக்கி வந்து ஒரு மட்டன் மிளகு கறி தான். ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு டிஷ்ஷு. இப்போ அந்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் மிளகு அப்படின்னா 2 ஸ்பூன் சீரகம். பூண்டு பார்த்திங்கன்னா அப்படியே முழுசாகவே ஒரு முழு பூண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் குக்கர் வச்சுருக்கேன். இது நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் வந்து ஹீட் ஆனதும் எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை மட்டும்தான். மட்டன் மிளகு கறி, பெப்பர் ஃப்ரை அந்த மாதிரி நிறையா பேரில் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நிறையா இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் இதை தான் நீங்கள் செய்வீங்க. இப்போ வந்து கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், பூண்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் மிக்சியில் எந்த அளவுக்கு அந்த மிளகு சீரகம் வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி விடணும். நிறைய தண்ணி இதுக்கு ஆட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து நம்ம விசில் போட்டு ஒரு 8லேருந்து 10 விசில், அந்த கறியை பொறுத்து ஒரு 10 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு இல்லை பிரியாணிக்குன்னு மட்டன் வாங்கும் போது கூட கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மிளகு கறி பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ விசில்லாம் போயிட்டு பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குன்னு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். இந்த மிளகு கறி பண்ணுறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஃபஸ்ட்டு தாளிப்போம் இல்லையா, அப்போ கொஞ்சம் உண்டனா எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி, புல்கா, பூரி, ஃப்ரைட் ரைஸ், நான் இதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் அடுப்பில் வச்சு கூட இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கி நீங்கள் எடுத்துக்கோங்க. பட் நான் வந்து இந்த கன்சிஸ்டன்சிலேயே நான் எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பரான மட்டன் மிளகு கறி இப்போ ரெடியாக இருக்குது.